வணக்கம் மக்களே, நம்ம எங்கே வந்துருன்னு பார்த்தீங்கன்னா கோவளம் தான் வந்திருக்கோம். கோவளத்தில் ஃபுல் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால தான் இன்றைக்கி கோவளத்தில் வந்து வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி கோவளத்தில் என்னென்ன மீன் வருதுன்னு பார்க்கலாம். அப்படியே மீனோட ரேட் நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வேணுமாண்ணா கலவா மீன் முந்நூறுரூவா கொடுண்ணா, அப்படியே எடுத்துகிட்டு போண்ணா லாஸ்ட்டு.
எவ்வளோண்ணா இது கூறு? இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக மீன்லாம் எதுவுமே இல்லை. கட்டா மீன், அப்புறம் இந்த சூறை, அதுக்கப்புறம் குமாரப்பாறை, வாழை மீன் தான் இருந்தது. வாழை மீன் இரநூறு, சூறை இரநூத்தம்பது, இந்த குமாரப்பாறை இரநூறு.
ஓகே.
அமுச்சு விடுறதெல்லாம் நல்லா தான் பண்ணுவீங்க.
ஆ சிக்ஸ் ஹண்ட்ரட் கூட எடுத்துன்னு
எவ்வளோ இது கூறு?
வாங்கிட்டாங்கண்ணா.
எவ்வளோ எவ்வளோ?
நானூறுவாண்ணா கூட. ம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது தேங்காய் பாறையா இல்லை மஞ்சா பாறையா? யாருக்கா தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூறை மீன்லாம் அதிகமாக இருந்தது. இன்றைக்கி எல்லா போட்லேயுமே சூறை மீன் தான். சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு. நீங்கள் கோவளத்தில் மீன் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மீனோட பேர்லாம் தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு மீனோட பேர் தெரியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கோவளத்தில் ஏமாற நிறையா சான்ஸ் இருக்குது. பாறை மீன்லாம் பார்த்தீங்கன்னா கோவளத்தில் நீங்கள் தைரியமாக வாங்கலாம். நீங்கள் சண்டே டைமில் போனீங்கன்னா கண்டிப்பாக ரேட்லாம் கம்மி பண்ண மாட்டாங்க. மற்ற நாள் போனீங்கன்னா மீன் ரேட்லாம் கம்மியாகவே கிடைக்கும் கோவளத்தில். என்ன கூட்டன்றதை மட்டும் பாருங்கள். கோவளத்தில் இந்த அளவுக்கு கூட்டத்தை நான் பார்த்ததே கிடையாது. போட்டு நிற்கிறதுக்கு கூட இடம் கிடையாது, அந்த அளவுக்கு கூட்டம். இன்றைக்கி ஏன் கோவளத்தில் வந்து இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா யாருக்காவது? ஏன்னா வந்து இன்றைக்கி போட்டு வந்து நிறைய போட்டு வந்து கடலுக்கு போச்சு. போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா டிராக்டர் வந்து இழுக்கிற அந்த டிராக்டர் வந்து ரிப்பேர் ஆகி போச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட் அங்கங்கே நிற்க ஆரம்பிச்சிச்சு. இழுத்து இன்னும் கரைக்கே வரல. இங்கே நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ போட் அங்கே நிற்கிது பாருங்கள்.
புள்ளி வஞ்சிரம் சார்.
போடவாமா?
புள்ளி வஞ்சிரம்.
ரெண்டு மீன் வச்சு தரேன், வாங்கிக்கோங்க. இந்தாம்மா, இந்த ரெண்டு மீன் வச்சு தரேன். இரநூறுவா தாம்மா, அப்படியே இரநூறுபா. ஒரே முள்ளு தான், சிங்கிள் முள்ளு.
எவ்வளோக்கா நாக்கெல்லாம்?
நாக்கு அப்படியே ஐநூறுரூவா கொடுண்ணா. நல்லா பெருசாக இருக்குது பாருண்ணா, நல்லா பீஸ் விழுந்தாலும் நல்லா சதையாக இருக்குண்ணா நாக்கு.
ஃபோர் ஃபிஃப்டி என்ன கொடுங்க, இல்லைன்னா ஃபோர் ஹண்ட்ரட் கொடுங்க. நானூறுவா கேட்டு தரேன்.
மற்ற கடமை பாருங்க. தேங்காய் பாறை
எப்படிண்ணா கடமெல்லாம் எவ்வளோண்ணா?
கடமை மூணு ஐநூறுவாண்ணா.
மூணு ஐநூறுரூவாவா?
உங்களுக்கு எவ்வளோக்குண்ணா?
அதே மாதிரி கடமாலாம் பார்த்தீங்கன்னா கூட இன்றைக்கி அதிகமாகவே கிடச்சிது. மூணு கடமாலாம் வந்து ஐநூறுரூபா வந்து ரொம்ப கம்மியான ரேட்டு தான். ஏன்னா வந்து வெளியில் மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா கிலோ வந்து நானூற்றம்பது ரூபா விற்கிறாங்க. இங்கே நம்ம கோவளத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கடமா வச்சு முந்நூறுரூவா சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து கடமா ரேட்லாம் ரொம்ப கம்மியாகவே இருந்தது கோவளத்தில். இப்போ நீங்கள் பார்க்குற சங்கரா மீன்லேயே இன்னொரு வெரைட்டி. இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா சொன்னாங்க. முந்நூறுரூபாய்க்கு இந்த மீன் வந்து ஒர்த்து கிடையாது, ரேட்டு கம்மியாக தான் போகும். அப்புறம் இந்த கட்டா மீன்லாம் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா சொன்னாங்க. இந்த மீனை வந்து ஐநூறுரூவாய்க்கு ஒர்த்து கிடையாது. இந்த போட்டில் வந்து ஃபுல்லாகவே வந்து கவலை மீன் தான். கவலை மீன்லேயே ரெண்டு வெரைட்டி இருக்குது. இது வந்து முள் கவலை. முள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், குழந்தைங்கள்லாம் சாப்பிட முடியாது. ஆனால் குழம்பு வச்சிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் இந்த மீன். இந்த மீன் கூரெலாம் பார்த்தீங்கன்னா இரநூறுபா. அப்புறம் வந்து நண்டும் இரநூறுபா தான். ஆனால் செம்மஞ்சேரியில் பார்த்தீங்கன்னா இதை நூறுரூபாய்க்கு வாங்கலாம். இந்த கூரை வந்து செம்மஞ்சேரியில் நூறுரூபாய்க்கு வாங்கலாம்.
ஆ டியூனா பீஸ் இருக்குது பாருண்ணா. கண்டக்கா நண்டு இருக்குது.
எவ்வளோண்ணா இது டியூனாண்ணா?
டியூனா ஒரு பீஸ் நானூறுவாண்ணா. அது ஆ ஒன்று நானூறுவாண்ணா.
ஒன்று நானூறுரூவாவா?
இது ரெண்டு ஐநூறுவாண்ணா.
ஆ கிழங்க நெத்திலி மீன், நெத்திலி சொல்லுவாங்க, வெள்ளை கிழங்க.
எத்தனை மீனா அது?
எவ்வளோண்ணா அது கூரை?
கூறு இரநூத்தி ஐம்பது ரூபா கொடு.
இது நண்டு எவ்வளோண்ணே?
நண்டு?
நண்டு நானூறுரூவா கொடு. பட்டுன்னு கேளு. ஆ கேளு, முடிச்ச விலை கேளுங்க, கொடுத்துட்டு நான் நண்டுக்கு வராது. எங்கன்னா பார்த்து.
இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா மீன்லாம் கூறு கட்டி வச்சுக்கிறாங்க. ஒரு நாலஞ்சு மீன் வெரைட்டி இருக்குது. ஒரு ஒரு மீன் ரேட்டும் ஒரு ஒரு ரேட்டு. அவங்க என்ன ரேட் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். எவ்வளோண்ணா கூறு?
இது நூறுரூபாண்ணா.
ம்,
அது இரநூறுவாண்ணா.
எது இரநூறுவா? இதுவா?
ஆமாம், அது இரநூறு.
ஏன்னா கண்ணு இல்லை எதுலேயுமே. நண்டு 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 கச்சதா?
அது மீன் கடிக்குது. ஆ, நண்டு கடிக்கிறது, மீன் கடிக்கிறது.
மீன்லாம் சரியான ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பாறை மீன், அதில் ஒரே ஒரு விலை மீன் மட்டும் இருந்தது. அந்த கூர் வந்து முந்நூறுரூபா. அந்த வரி பாறைலாம் பார்த்தீங்கன்னா இரநூறுபா. மீன் செம்ம ஃப்ரெஷ்ஷு, லைவாக இப்போ தான் புடிச்சிட்டு வந்த மீன்.
ஆ கிழங்க நெத்திலி மீன், நெத்திலி சொல்லுவாங்க, வெள்ளை கிழங்க.
எத்தனை மீனா அது?
எவ்வளோண்ணா அது கூரை?
கூறு இரநூத்தி ஐம்பது ரூபா கொடு.
இது நண்டு எவ்வளோண்ணே?
நண்டு?
நண்டு நானூறுரூவா கொடு. பட்டுன்னு கேளு. ஆ கேளு, முடிச்ச விலை கேளுங்க, கொடுத்துட்டு நான் நண்டுக்கு வராது. எங்கன்னா பார்த்து.
இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கவலை மீன் தான். இது வந்து கவலை மீன் சீசன் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இங்கேயும் பார்த்தீங்கன்னா கவலை மீன் அதிகமாக இருக்குது. செம்மஞ்சேரியில் இதை விட அதிகமாக இருக்குது. ஆனால் இங்கே கொஞ்சம் கம்மியாக தராங்க. செம்மஞ்சேரியில் வந்து ஒரு கவர் ஃபுல்லாகவே நூறுரூபா தான். இங்கே வந்து நூறுரூபாய்க்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது கவலை மீன். இப்போ நீங்கள் பார்க்குற நண்டு இருக்குது பார்த்தீங்களா, பிங்க் கலரில். இந்த நண்டோட பேர் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டேன், அதோட பேர் தெரியலன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு யாருக்காவது இந்த நண்டோட பேர் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் நண்பர்களே. இந்த நண்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு நண்டு போடுறாங்க இரநூறுபாய்க்கு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் யாருன்னா சாப்பிட்ருந்தீங்கன்னா அதையும் சொல்லுங்கள். நம்ம கோவளத்தில் சங்கரா மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஆனால் வந்து ரேட்டு வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது சங்கரா மீன். நான் இந்த நண்டை பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுபாய்க்கு வாங்கினேன். இப்போ நம்மளுக்கு தான் அந்த நண்டு போட்டுட்ருக்காங்க இரநூறுபாய்க்கு. கரெக்டாக வந்து பத்துலேருந்து பதினோரு நண்டு இருக்கும். இரநூறுபா அது.
போடு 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 போடு.
நெத்திலி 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 இருக்காது தல, இருந்தா இருக்குன்னு சொல்லுவோம்ல.
எத்திலாம் இருக்காது தல. இல்லை எங்கண்ணா ஒன்று கிடக்கும்.
ரெண்டு மூணு நெத்திலி தான் இருக்கும்.
மார்க்கெட் எடுத்தனாலும் டபுள் விலை தான் விற்கும்.
இந்த அக்கா பார்த்தீங்கன்னா சங்கரா மீன், அப்புறம் காளா மீன், அப்புறம் வந்து குமாரப்பாறை மீன்லாம் வச்சுருந்தாங்க. அந்த சங்கரா மீன் வந்து கூறு வந்து ஐநூறுரூபான்னு சொன்னாங்க. ஒரு மீன் போட்டு தருவாங்களாம். மொத்தமே வந்து எட்டு மீன் தான் இருந்தது, ஐநூறுரூபா. அந்த ஐநூறுரூவா கொடுத்து இந்த மீனை வாங்கிட்டு போகிறாங்க நிறைய பேர்.
அடுத்த சண்டே கூட்டம் போறேன்னா
அண்ணா நண்டு வேணுமா? நண்டா
ரெண்டு போடுறா டேய்.
வாரம் அந்த கல்லுக்கு அந்த லைட்டாக சிறுஞ்சில் ஓட்டுவாங்க.
ஓகேவா? ஆ சொல்லு.
எது யாருண்ணா வேணா? இது வேணும் தரா? எது வேணும் தரா? இது தரா? நானூறுவா கொடுத்தரா? நானூறுவா. என்னண்ணா?
என்ன சொல்ற?
நானூறுபா பார்த்து சொல்லிட்டேன். இப்போ முந்நூற்றம்பது ரூபா கூட, ஐம்பது ரூபா குறைச்சிடு. எடு எடு எடு, போடி பண்ணு, புடி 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 புடி. இன்னும் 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 செட்டு வேணுமா?
ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருப்பாங்க. இப்போ என்னென்னா கோவளத்தில் வந்து இருபதுலேருந்து முப்பது பேர் கிட்ட இருக்காங்க. அவ்வளோ எல்லாருமே வந்து பிஸியாக தான் இருக்கிறாங்க. என்ன ஒன்று மீன் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு தான் ரேட்டு தான் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது இவங்ககிட்ட. நீங்களே பாருங்கள் மக்களே, மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்கள், எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு பாருங்கள். மீன் வாங்குறத விட மீன் க்ளீன் பண்ணுறது தான் அவ்வளோ கூட்டம் இருக்குதுங்க. நான் வந்து எங்கே மீன் வாங்கினாலும் வீட்டில் வந்து தான் க்ளீன் பண்ணி தான் நாங்கள் சாப்பிடுவோம். வெளியில் க்ளீன் பண்ண மாட்டோம். ஏன்னா வெளியில் வந்து அந்தளவுக்கு க்ளீன் பண்ண மாட்டாங்க. நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்புற நேரம் வந்தாச்சு. நம்ம வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.